டூ தௌசண்ட் இருந்து மேம் ஃபைவ் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு எனக்கு வந்து வயிறில் வந்து முறுக்கி முறுக்கி வலிக்கும் மேம் அதனால கால் ரெண்டுத்துலேயும் நரம்பு இழுக்கும் குனிஞ்சி அந்த சமான் எடுக்க முடியாது ஒரு டைம் குனியும் போதும் ரொம்ப வலிக்கும் ச பேச ஒன்று முடியாது கொஞ்சம் சவுண்டாக போய் பசங்களை கற்றுக்கூட முடியாது அப்படி வலி இருந்தது அப்படி பங்கச்சர் போயிட்டு வீடியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்துல முறுக்கிறது மட்டும் குறைஞ்சது மேம் அதுக்கப்புறம் அப்படியே தான் இருந்தது நாலு வருஷமாவே இப்போ லாஸ்ட் மந்த் செவன்த்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன் மேம் எக்ஸமிக்ஸு ஒரு டென் டேஸ்க்குள்ளேயே அந்த முறுக்கிறதுலாம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு மேம் அதாவது ரிலீவ் ஆயிடுச்சு மேம் பேக் ஆயிடுச்சு நார்மலுக்கு வந்துச்சு ஒரே நாள்லேயே அதாவது ஒரே நாளில் ரெண்டு ரிசல்ட் கிடச்சிது எனக்கு அது ஒரு ரிசல்ட்டு அது இன்னொன்று வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் முன்னாடி அடியில் சாரி இது வழுக்கி ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன் மேம் அந்த மாதிரி வந்ததுல பேக்ல வந்து ஒரு லெஃப்ட் சைட்ல ஒரு மசில் கம்ப்ரெஷன் அந்த எலும்புல கம்ப்ரெஷன் ஆயிடுச்சு மேம் அப்படி ஆனப்ப என்னால நடக்கவே முடியல தூங்கவே முடியல தூக்கவே வர தலையில இருந்து கால் வரைக்கும் நரம்பு எழுதுது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அங்க அஃபெக்ட் ஆனதால பிஎஸ்டியில ஸ்கேன் எடுத்து பார்த்தப்ப அவங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆனா வழி பாடுறது நம்ம தானே நடக்கவே முடியாது அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஜாப் லெக்சரா இருந்தேன் அப்ப வந்து வீட்டுல இருந்து மெயின் ரோடுக்கு போய் தான் மேம் முடி பஸ்ல காலேஜ் பஸ்ல அப்புறம் அங்க இருக்கும்போது ஹோமியோ டேப்லெட்ஸ் எடுத்து அந்த தூக்கும் பிரச்சனைலாம் சரியாச்சு மேம் கொஞ்சம் கால் நடக்கதும் சரியாச்சு ஆனா அதோட ரிசல்ட் இப்ப எனக்கு தெரிஞ்சது மேம் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி அந்த கரெக்டா கம்ப்ரெஷன் ஆன இடத்துல வந்து ஒரு ஒன் ஒரு ஜான் மேல வரைக்கும் கம்ப்ரெஷன் இருந்திருக்கும் போல அந்த கம்ப்ரெஷன் இப்பதான் ஒரு ரிலாக்ஸ் ஆச்சு அப்படியே ரிலீவ் ஆரம்ப ஸ்பிரிங் ரிலீஸ் ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரிலீஸ் ஆச்சு மேம் ஒரே நாளில் எனக்கு ரெண்டு ரிசல்ட் தெரிஞ்சது அது எனக்கு ரொம்ப மாராக எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு அது அது ஒரு கம்ப்ரஷன் இருக்குது அங்கே ஒரு சய சயாட்டிக்கா அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன் அது அவங்க நிறைய நிறைய இடத்துல இருக்குங்க சரியில்லா அந்த கப்பிங் போடுவாங்க அது போட்டு வலி அதிகமாயிடுச்சு மேம் ஆனால் வந்து இப்போ மிக்ஸ் வந்து ஃபுல்லாகவே நம்ம பாடியில் ஃபுல் இன்டெகிரேட்டடும் வந்து அது க்யூர் பண்ணுது இன்டெக்ரேட்டடாக அது நமக்கு தெரியல அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் நாள் எடுக்கும்போது எனக்கு அந்த பிளட் ஸ்ட்ரீமில் அது கலக்கிறது நல்லா தெரிஞ்சது ஒரு ஒரு எனர்ஜி மாதிரி ஒரு நல்லா பாயது தெரிஞ்சது தலையிலையும் ஒரு கம்ப்ரெஷன்லாம் எல்லாம் இருந்தது அதுவுமே ரெண்டு நாள் ரிலாக்ஸ் ஆச்சு மேம் ஆனால் வந்து டெய்லி பசங்களை வளர்க்கும் போது டென்ஷன் கத்த கத்த அது பர்ஃபெக்டா நமக்கு தெரிய மாட்டேங்குது அதாவது ரிலாக்ஸ் ஆகுது மறுபடியும் நம்ம கற்றுக்கும் போது மறுபடியும் கம்ப்ரெஷன் வரதுனால ஃபுல் ரிலாக்ஸேஷன் என்ன தலைவலாம் வரல மேம் எனக்கு அப்புறம் வந்து பசங்க ஏசி போட்டிருப்பாங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டுப்பாங்க அதுக்கப்புறம் நம்ம தூங்குற அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு கொடுக்கணும் காலில் வந்து நீட்டி படுக்கும்போது அந்த முட்டிக்கு கீழே ரெண்டு சாணுக்கு கீழே ஃபுட்டு வருது இல்லைங்களா அந்த ஒரு ஜான்ல வந்து எனக்கு காலமே வந்து ரெண்டு காலமே மறந்து போயிருக்குன்னு ஏசி நால வந்து நம்ம நினைச்சேன்ஸ் எடுத்து ஒன் மந்த் கழிச்சு ஒரு ரெண்டு காலமே ஒரே டைம்ல அப்படியே புஷ் பண்ற மாதிரி இருக்கும் உள்ள அப்படியே புஷ் பண்ற மாதிரி இருக்கு நல்ல வலி உள்ள அழுத்தமான வலி அப்பதான் தெரிஞ்சுது அங்கே ஏதோ அடப்பு இருந்ததால்தான் அது மரத்து போயிருக்கு அந்த அடப்பு அப்படி ஒரே நாள்லயே கிளியர் ஆச்சுங்க எனக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து என்னாச்சுன்னா நான் ஒரு நாள் எழுந்து காலையில ஒரு மூணு மணி நாலு மணிக்கு பாத்ரூம் போகிறதுக்கு எழுந்தப்பேன் ரெண்டு காலமே மறந்து போய் நான் கீழே கால முடியல ரெண்டு காலம் மடிச்சிட்டு ஆஹ் சின்னல போயிட்டு தலை செவத்துல இடிச்சிட்டேன் மேம் அப்ப இடிச்சிட்டு பல்லுல அடிச்சு போதெல்லாம் வந்து டாக்டர் எல்லாம் போனேன் மேம் அன்னைக்கு இருந்தது கால் தொழுவா இருக்கும் எனக்கு அப்படியே காலையில் எழுந்துக்கு அப்படியே செவத்தை பிடிச்சிட்டே பாத்ரூம் போயிட்டு கொஞ்சம் மூட்டு ரொட்டேட் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் சரியாகும் அது நடக்கிறது அப்போ இந்த இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு எலக்சன் மிக்சில் வந்த பிறகு ஒரு கால் நல்லாவே வெயிட்லெஸ் ஆகிடுச்சி மேம் காலில் எழுந்துட்டு அது வெயிட்லெஸ்ஸாக ஆனது இன்னொரு காலில் எனக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு கம்ப்ரஷன் மாதிரி இருக்குது மேம் அது நெக்ஸ்ட் டைம் எடுக்க எடுக்க சரியாயிடும்ட்டு நம்புறேன் மேம் ஆனால் வந்து ரொம்ப அந்த உடம்புல வந்து ஃபுல்லாகவே என்னென்ன மேஜரான ப்ராப்ளம் இருக்கோ அது ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணது மேம் இது இந்த கால் நரம்பு போது எனக்கு வந்து ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் நிற்க முடியாது மேம் கீழே உட்காந்து உட்காந்து சேர் போட்டு உட்காந்து உட்காந்து தான் சமைப்பேன் இப்போ ஒரு ஓரளவுக்கு ஒன் ஹவர் நின்னாலும் ஓகே மேம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னும் கொஞ்சம் ஒரு பாதி ப்ராப்ளம் இன்னும் சால்வ் ஆகணும் மேம் அதை ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆர் சிக்ஸ் மந்த்ஸ் கால்ஸாக எடுத்துட்டு நம்ம ஃபுல்லாகவே க்யூர் ஆயிரும்ட்டு நினைச்சிருக்கேன் மேம் ஆனால் ரொம்ப அதிசயமான ப்ராடக்ட் தான் மேம் நம்ம முன்னாடி அதிகமாக இந்த மாதிரி கிரீன் ஆப்பிள் ஒரு

இருக்கேன் தெரியுமா அகார்டிங் டு யுவர் ஹெல்த் உங்களுடைய ஹெல்த் பொறுத்த வரையும் உங்களுக்கு உண்மையிலே நீங்க உண்மையிலேயே ஜெயினி தான் ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு என்னங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியுது அதாவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல நமக்கு பாதிப்பு இருக்குங்கிறத நீங்க வெரி குட் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சிஸ்டம் மசில்ஸ் மசில்ஸ்க்கு தேவையான டெண்டர்னஸ் இதுல எல்லாம் கொஞ்சம் லேக்கிங்கா இருக்கு ஆனா என்ன இறைவனுடைய மிகப்பெரிய அருள் உங்களுக்கு உண்மையிலே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்கு சொல்ல சொல்ல உண்மையிலே வந்து இந்த ஸ்பைனல் கார்டு வந்து வருது அதுல ரத்த ஓட்டம் ஆரம்பிக்குது அதனாலதான் உங்களுடைய ரெண்டு கால்ல இருந்த நம்னஸ் உங்களுடைய உங்களுடைய அந்த தழை பகுதியில ஏற்படக்கூடிய மூடு அன்சிட்டி இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வேரியேஷன் காமிச்சிருக்கு புரியல சொல்லுங்க வேரியேஷன் அதாவது தலைப்பகுதியில உங்களுக்கு நீங்க

பெண்களுக்கு நிறைய விதமான ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும் ஏன்னா எல்லா விஷயமே வந்து ரொம்ப அதிகமா மைண்ட் ரீதியாவும் உடல் ரீதியாவும் வந்து பலத்தை சுமக்க கூடியவங்க தான் பெண்கள் அதனால உண்மையிலேயே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைச்சிருக்கு மேம் அது நீங்களே உணர்ந்துட்டீங்க ரெகுலரா எடுக்க டெஃபினட்டா வந்து நீங்க எதிர்பார்க்காத ரிசல்ட் எல்லாம் இந்த எலெக்சர் மிக்சில கிடைக்கும் சர்ஜரி I am a lady physiotherapy what is I am I will always support my thank you so much ah uh, thank you thank you thank you